எங்கெங்க நிலம் இருக்குது, காலி இருக்குது, அதை பிடுங்கிறதுல தான் இருக்காங்க தவிர இவங்க போட்டு விட போகிறாங்க. ஆமாம், பக்கிங்ஹாம் கால்வாயில் சென்னை கொளத்தூர் தொகுதியிலையும் அண்ணா நகர் தொகுதியிலையும் போட் ரெடி பண்ணி வைங்க. இந்த மழை வருது. ஏன்னா கொளத்தூர் தொகுதியில் கொஞ்சம் நல்ல ஸ்பீட் போட்டாக இருக்கலாம். ஏன்னா சிஎம் தொகுதி அது. மற்ற தொகுதியில் சாதாரண போட்டு. இங்கே எங்கே கிடைக்குங்க போட்டு? கேரளாவில் தான் கிடைக்குமா போட்டு, நல்ல போட்டு. வேலூர், கரூர், ஓசூர், ராமநாதபுரம் ஆகிய இடங்களில் புதிய விமான நிலையங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வந்துருச்சா? பிற துறைகள் சார்ந்த மொத்தம் 57 வாக்குறுதிகள், அவற்றில் 37 வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. 11 வாக்குறுதிகள், அதாவது 57ல் 11 வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டன. அது கொஞ்சம் ஒரு எக்ஸாம்பிள், தமிழ்நாட்டில் 100% வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்தி முதலமைச்சர் பி சுப்பராயனுக்கு, முன்னாள் முதலமைச்சர் பி சுப்பராயனுக்கு நாமக்கல் மாவட்டத்தில் மணிமண்டபம் அமைக்கப்படும். சொல்ல முக்கியமான கட்டுமான பொருட்களை சிமெண்ட், கம்பி, செங்கல், மணல், மரம் போன்ற பொருட்களை அத்தியாவசிய விலை பொருள்களின் பட்டியலில் கொண்டு வந்து விலை குறைக்கப்படும். பல்கலைக்கழகங்கள் இல்லாத முக்கிய மாவட்டங்கள், தலைநகரங்கள், காஞ்சிபுரம், ஈரோடு போன்ற முக்கிய இடங்களில் புதிய பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்படும். சமையல் எரிவாயு உருளைகளுக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு உருளை என்ற அளவில் 100 ரூபாய் வீதம் மானியம் வழங்கப்படும். சிலிண்டருக்கு 100 ரூபாய், ஒரு மாதத்திற்கு ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம். சுவாக. இதை தவிர 10 ஆண்டுகள் தொலைநோக்கு திட்டங்களில் 7 உறுதிமொழிகளை திருச்சியில் நடைபெற்ற திமுக மாநாட்டில் திமுக தலைவர் ஸ்டாலின் அளித்தார். அவை அனைத்தும் 10 ஆண்டுகள் திட்டங்கள் என்பதால் அவை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றார்களா என்பதை இப்போது கூற முடியாது. அது இல்லை, இப்பயே நான் சொல்லியிருந்த பதில். அதே நேரத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்று முழுமையாக 50 மாதங்கள் முடிவந்த நிலையில் பொருளாதாரம், வேளாண்மை, நீர்வளம், கல்வி மற்றும் சுகாதார, நகர்ப்புற வேளாண்மை, நகர்ப்புற மேலாண்மை, ஊரக கட்டமைப்பு, சமூக நீதி சார்ந்த 7 உறுதிமொழிகளில் சொல்லிக்கொண்டு எந்த முன்னேற்றமும் கிடையாது. ஆக இதில் இது வந்து நான் சும்மா ஒரு பேசிக், நான் சொன்னதெல்லாம் பேசிக்ஸ். இந்த ஆவணத்தில் வந்து நான் வைத்த குற்றச்சாட்டுக்கள், நீங்கள் என்ன குற்றச்சாட்டுகள்னா, திமுக அரசு ஆட்சி வருவதற்கு முன்பு பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தீர்கள், இந்த பொய்யை வெளிப்படுத்தியிருக்கின்றோம். 50 மாதங்கள் உங்கள் ஆட்சி முடிந்துவிட்டது, இன்னும் 4 மாதங்கள் தான் இருக்கிறது. 50 மாதங்களில் உங்களால் வெறும் 13 விழுக்காடு உங்களுடைய வாக்குறுதிகளை தான் நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்கள். இன்னும் துல்லியமா சொல்லணும்னா 12.96 விழுக்காடு வாக்குறுதிகள் அவ்வளவுதான் நீங்க நிறைவேற்றியிருக்கிறீங்க. ஆனா இதுக்கு பிறகு எங்கேயாவது நீங்க 90, 98, 99 நாங்க நிறைவேற்றிட்டோம்னு தயவு செய்து சொல்லாதீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, பொய் சொல்லாதீங்க முதலமைச்சர் அவர்களே. ஒரு முதலமைச்சர் என்பது முக்கியமான ஒரு பொறுப்பு, எவ்வளோ ஒரு உயர்வான ஒரு பதவி அது. அதில் அந்த பதவியில வச்சுக்கிட்டு நீங்க பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதனால தான் இந்த ஆவணம் இதை நாங்கள் உங்களுக்கு வெளியிட்டிருக்கின்றோம். இதை நீங்கள் ஊடக நண்பர்கள் உங்களுடைய கவனத்திற்கு, நீங்க கேட்காத கேள்விகளை நான் கேட்கிறேன். இது தயவுசெய்து உங்களுக்கு அது உங்களுடைய இதுக்கு நீங்க சொல்லி பண்ணுங்க, இன்னும் வெளியில கொண்டு வாங்க, மக்களுக்கு தெரியணும் எவ்வளோ மோசடி அரசு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கு. நான் இது அரசியல் காரணத்துக்காக நான் சொல்லலை, இது தமிழக மக்களுடைய முன்னேற்றம். தமிழக மக்களுடைய முன்னேற்றம் சுலபமா செய்யலாம். இப்போ ஒரே ஒரு சேவை பெறும் உரிமை சட்டம்னு இருக்கு. அந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா எவ்வளோ பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். இதே போன்ற 75 விழுக்காடு வந்து உள்ளூர் இளைஞர்களுக்கு தனியார் தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு அந்த சட்டம், இப்படி பண்ண சட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்திருந்ததுன்னா எவ்வளோ போன்ற சமூக நீதி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலான்னு எவ்வளோ கோரிக்கை வந்திருக்கிறது, எவ்வளோ மக்களுடைய கோரிக்கை இருக்கிறது. இது என்ன காரணமும் சொல்லிட்டோம். தமிழ்நாட்டில் ஏன் சாதிவாரி கணக்கு நடத்த வேண்டும், கர்நாடகாவில் எப்படி நடத்தினாங்க, தெலுங்கானா எப்படி நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, கர்நாடகாவில் 2வது முறை நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம முதலமைச்சர் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியிலையும் ஒரு பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர். இதே சட்டம் தான் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, பீகார் இவங்க எடுத்துட்டாங்க, எடுத்து முடிச்சுட்டாங்க. கர்நாடகாவில் கடந்த ஆண்டு பரிந்துரை செய்தார்கள். கடந்த ஆகஸ்ட் மாதம் என்னன்னா அங்க இருக்கிற பட்டியலின மக்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடு தனித்தனியா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்தவுடன் அங்கே ஒரு ஆணையம் அமைத்தார்கள். நாக மோகன்தாஸ், நீதியரசர் நாக மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில ஓய்வு பெற்றவர். அவர் என்ன பண்ணிட்டாரு, 36 நாள்ல ஒரு பரிந்துரை கொடுக்கிறார். 36 நாள்ல அந்த பரிந்துரையை ஏத்துக்கிட்டு ஒரு வாரத்துல அமைச்சரவை கூட்டம் நடத்தி அந்த பரிந்துரையை நிறைவேற்றி, அதன் பிறகு 2 மாதத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு கர்நாடகாவில் நடத்தி இப்பொழுது அங்கே பட்டியலின மக்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
இதுதான் உண்மையான சமூக நீதி. இதுதானே வேணும். தமிழ்நாட்டிலையும் கூட பட்டியலின வகுப்புக்கு கிட்டத்தட்ட 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. 3 பெரிய பிரிவுகள்: ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். 3 பெரிய பிரிவு. அதுல 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. இந்த 78 உட்பிரிவுகள் எனக்கு வந்த செய்தி, வெறும் 8 உட்பிரிவுகள் 15, 16, 18%ல 15% எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ 3% வந்து அருந்ததியருக்கு தனியாக இருக்கு, சட்டம் இருக்கு. அதனால்தான் அவங்க தப்பிச்சாங்க. அதே போன்று இன்னும் கூடுதலாக 6, 7, 8 உட்பிரிவுகள் கொண்டு வாங்க. பட்டியலின மக்கள் அங்க உட்பிரிவுகள்ல நீங்க இப்ப 3 விழுக்காடு அருந்ததியர்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அதே போன்று 3, 4, 5ன்னு பிரிச்சுங்க. உள்ள எல்லாரும் கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கணும். இதுதான் உண்மையான சமூக நீதி. சும்மா சமூக நீதி, நான் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன்லாம் சொல்லிட்டு இருந்தா வேஸ்ட். அதெல்லாம் நீங்க நடத்தணும்னா உண்மையால நீங்க சமூக நீதி கொண்டு வரணும்னா யாருக்கு கிடைக்கலையோ இல்லாதவர்கள் கொடுப்பதுதான் சமூக நீதி. இல்லாதவர்கள் எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? உங்க கூட்டணி கட்சி சித்தராமையிட்ட போய் பாடம் கத்துக்குங்க. சமூக நீதினா என்னன்னு போய் பாடம் அவர் எடுப்பார் உங்களுக்கு. நீங்களா தகுதியற்றவர்கள், சமூக நீதி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். அதிகாரம், சட்டம், நிதி எல்லாம் இருந்தும் நீங்க எடுக்க மாட்டீங்க, எனக்கு அதிகாரம் இல்லை, என்னால முடியாதுன்னு சொல்பவர்கள் எப்படி என்னன்னு சொல்லலாம்? இவங்கெல்லாம் சமூக நீதி விரோதிகள், சமூக நீதி துரோகிகள் திமுக. எவ்வளவு ஒரு மாநிலம் முன்னேறணும்னா படிப்பு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும். எம்பிசியில 115 சமுதாயம் இருக்கு. இந்த 115 சமுதாயத்துல யார் அதிகமா எடுத்துக்கிறா, யாருக்கு கிடைக்கலன்னு எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு 3 மாதம் 2 மாதத்துல நடத்திட்டு போயிடலாம். மற்ற மாநிலங்கள் நடத்தி முடிச்சிட்டு இருக்காங்களே, உங்களால ஏன் முடியல? எதுக்கு பயப்படுறீங்க ஸ்டாலின் அவர்களே? என்ன பயம் உங்களுக்கு?